வணக்கம். தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை அன்று வளர்பிறை சஷ்டி திதியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் மிதுன ராசி அதிகண்ட யோகத்தில் தைத்துளை காரணத்தில் உதயமாகின்றது. சித்திரை மாதம் மேஷ ராசியில் சூரிய பகவான் உச்சமாகிறார். அன்றைய தினம் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. மேலும் சிறப்பு என்னவென்றால் குரு பகவானோடு சூரியன் அமர்கிறார். இது அரிதான நிகழ்வாகும். இச்சம்பவம் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி புத்தாண்டு பலருக்கும் நன்மையாக அமையும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. சூரிய பகவான் உச்ச நிலையில் இருக்கும்போது குரு பகவானோடு சேர்கின்ற காரணத்தினால் உடல் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அறிவு கூர்மை அதிகமாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய தினத்தில் காலை 7:30 முதல் 8:30 வரை நல்ல நேரமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்றைய தினத்தில் மா, பலா, வாழை உள்ளிட்ட முக்கனிகளை கொண்டு நெல்மணிகள், நகைகள், வெற்றிலைப்பாக்கு உள்ளிட்ட மங்கள பொருட்கள் உள்ள தாம்பூலம் வைத்து அதிகாலை பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் மிகவும் சிறப்பு. மேலும் கோயிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்ய வேண்டும். இன்றைய தினத்தில் அறுசுவை உணவு தயார் செய்து இறைவனுக்கு படைத்து நாமும் உண்ணலாம். அறுசுவை கசப்பு, புளிப்பு, உப்பு, காரம், துவர்ப்பு ஆகிய சுவைகள் இருக்கக்கூடிய உணவை சமைத்து வழிபடுவது சிறப்பு. அறுசுவை உணவு படைப்பதற்கு காரணம் வாழ்க்கையில் அனைத்து தருணங்களும் நம்மை நோக்கி வரும் அனைத்தையும் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதை உணர்த்துவதாகும். மேலும் சித்திரை மாதம் வெயில் காலம் என்பதால் தண்ணீர், மோர், இளநீர், நுங்கு, தர்பூசணி, குடை, செருப்பு போன்றவற்றை தானம் செய்யலாம். மேலும் தங்கம், வெள்ளி நகைகள் வாங்கினால் குறையாத செல்வம் உங்களை தேடி வரும். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.